அதிமுக சார்பில் நீலகிரியில் போட்டியிடும் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு கேட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஊட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அந்த கோட்டைகளை மீண்டும் நிரூபிக்கின்ற விதமாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வேட்பாளரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். தம்பி, இந்த கொடி கீழே அண்ணான்ற கொடி பாருங்க, டிவி எடுத்துட்டு இருக்காங்க. இன்றைய தினம் மாண்புமிகு புரட்சி எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுத்தீர்களோ அதே போல தொடர்ந்து அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அம்மா இருக்கின்ற பொழுதுதான் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதியிலே கொண்டு வந்து உங்களுடைய அன்பை பெற்றார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ மாவட்டம் இருந்தது, ஆனா அம்மா நீலகிரி மாவட்டத்தை தான் அதிகமாக நேசித்தார்கள். நீலகிரி மாவட்ட மக்களை தான் அதிகமாக நேசித்தார்கள். அதிகமான மக்களை பார்த்ததோ அம்மா நீலகிரி மாவட்ட மக்களை தான். அப்படி இந்த மாவட்டம் அதிமுகவோட ஒன்று இணைந்த மாவட்டம் நீலகிரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இந்த மத்தியில் இருந்து என்னென்ன திட்டத்தை கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் இந்த நீலகிரி மாவட்ட மக்களுக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அதிமுக வேட்பாளருக்கு நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நம்ம ஏற்று போட்டியிடுகின்ற வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுக வேட்பாளர். திமுக வேட்பாளர் யார் என்று தெரியும். ஆனா அவருக்கு ஓட்டு போட்டு பிரயோஜனமே இல்லை. அவர் தலைக்கணம் பிடித்தவராக பார்க்கப்படுகிறது. பெரியவர்களை மதிப்பதில்லை, இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்களை மதிப்பது கிடையாது, மக்களை மதிப்பது கிடையாது. இன்றைக்கு அவர் மத்தியிலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது என்ன செய்தார் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். கொடி பாருங்க, எவ்வளவு அருமையா பறக்குதுங்களா? பறக்குதா கொடி? எல்லாத்துக்கும் கண்ணுக்கு தெரியுதுல்ல? இந்த கொடி எதனால பறக்குது? காத்து அடிக்கிறதுனால. காத்தை யாராவது பார்க்க முடியுதா? பார்க்க முடியுமா காத்த? காற்றில் பார்க்க முடியாதது கூட அதுல ஊழல் செய்தவர் ஒரே அவர் தான் இவர். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் புரிகின்ற கட்சி திமுக கட்சி. விஞ்ஞான முறைப்படி ஊழல் புரிகின்ற கட்சி திமுக கட்சி. அது மட்டுமல்ல, இந்த நாடு தலை குனிகின்ற அளவிற்கு ஊழல் செய்த, மெகா ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. திமுக வேட்பாளர் சிந்திச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்ததாக அவரை திகார் ஜெயிலிலே அடைக்கப்பட்டார். நாம் அடைக்கல, அப்பொழுது இருக்கின்ற மத்திய அரசாங்கமே அடைச்சது. அப்பொழுது மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தாங்க. திரு அழகிரியே அமைச்சரா இருந்தார். அப்பொழுதுதான் இங்க இருக்கிற வேட்பாளர் திரு ராஜா, திருமதி கனிமொழி இரண்டு பேரும் மேல் குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது சிந்திச்சு பார்க்க வேண்டும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்றது. திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே அமைச்சராக இருக்கின்றார். அந்த காலகட்டத்திலே அவர் அங்கம் வைக்கின்ற அமைச்சரவை, அவர் அங்கம் வைக்கின்ற ஆட்சி காங்கிரஸ் மத்திய ஆட்சி. அப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறார் என்று சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இப்ப மீண்டும் வழக்கு தொடரப்பட்டிருக்குது. அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் மீண்டும் நீதிமன்றத்துக்கு வர இருக்கின்றது. ஆகவே அவர் இங்கே இருப்பாரா அங்கே இருப்பார் என்று விரைவில் தெரியும். எங்க இருப்பாரு? ஏன்னா ஒவ்வொருத்தரா போயிட்டே இருக்கிறாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார் ஊட்டியில். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.